ஏ அது இல்லடா, அவங்க அப்பா எனக்கு கருப்பு வச்சுட்டானா.
ஆ அந்த தாத்தா
அட போடா. ஏ இல்ல இல்ல கேட்கல.
மோத்தான் கேட்டிருந்தியா? கேளு கேளு.
செல்லக்குட்டில என்ன என்ன நடந்தது சொல்லு அவகிட்ட.
ஆ ஒன்று கொஞ்சம் கிட்ட சொல்கிறேன். பாமா, உங்கள் அப்பா ஒன்று கெடுக்கல.
என்ன?
உங்கள் அப்பாவுக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்க போட்டது நானு, பக்கத்தில் பார்த்து இந்தம்மா காலை தூக்கி போட்டது நானு, கத்துந்து நாங்கள் ரெண்டு பேர்.
ஆஹா ஆமா,
இதான் நடந்தது. உங்கள் அப்பா ஒன்றும் கெடுக்கல. எந்த குடிகாரன் கற்பழிச்சுக்கிறான் சும்மாங்கட்டி அவன் மேலே பேர் வைக்கணும்.
ஏய் அவன் காலை போட்ட உடனே நான் என்ன பண்ண தெரியுமா?
நீ எதுவும் போடும் அதான பார்த்தேன், நீ
லப லப லபன்னு கத்திட்டேன்.
அடி பாவி, அடி நன்றி கட்ட நாயே, அடி துரோகி,
எதனா போட்டாங்கன்னு பார்த்தேன்.
நானு நானு நான் நல்லபடி நல்லபடி நல்லா தாங்கிறேன், நல்லா குளு குளுக்கிறேன் நானு.
மோசக்காரி. நாங்க என்னடி பாவம் பண்ணோம்? நாங்க என்ன துரோகம் பண்ணோம்? நீ நல்லா இருப்பே, நீ நல்லா இருக்க மாட்டே, நீ அழிச்சு போடுவே. என் குடும்பத்தை குட்டி சோறு ஆக்காத பாரு, நீ குட்டி சோறு பாரு வா, அடி முண்டை
ஆஹா சூப்பர். அந்த ஆள் இப்படி பிடிக்கிறாம்பா.
நாடோடி நாயே, செவடியா தொழில் எனக்கு.
இல்ல இல்ல இருமா, அந்த ஆளு இதே போனா இப்படி பிடிக்கிறான். இப்படி பிடிச்சா வேலைக்கு ஆகாது.
அப்படியே
ஹலோ, இப்படிலாம் பிடிக்க முடியாது.
எப்படி நீ ட்ரைனிங் கொடுக்குறியா அவனுக்கு?
இப்படிதான் பிடிக்க முடியும்.
அடி நாடோடி நாயே, நாங்க என்னடி உனக்கு பாவம் பண்ணோம்?
ஏன்?
செவடியா தொழில் செய்யறதுக்கு என்னுடைய அரண்மனை உனக்கு கட்டுது. எங்கன்னா பஜாருக்கா ரூம் போட்டு நாங்க போறதுன்னா பைபாஸுங்கள, ஏ பைபாஸ், ஏ லோப்புரு, ஏ சித்தி பண்ண,
டேய்
ஏய்
சித்தி பண்ண.
பைபாஸ்யா எங்கம்மா
என்ன நீ?
ஏய் வாய
ஏப்பாத்தா?
என்னடி
கட்சி பசங்க எனக்கு பயந்து இருந்தேன் வேண்டாம்.
ஏய்
உன்ன மாதிரி நான் 1000 பேர் விட்டா நெருங்கி போடுவேன்.
ஐயோ ஏய் போடியா போடா.
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் பெருக்கி அடி கொள்ளாத தாசி கொள்ளாத வேசி
ஏய் மரியாதை
பண்பாடு தெரியாத பக்கத்து காரி உப்பாசாங்க செல்லாது. அடி பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரி உன் பாசாங்க செல்லாதடி. உன் பச்சோந்தி தனத்தை இப்போது காட்டினால் உன் செல்லாது.
நானா நானாடி? ஏய் கேட்டு பாடி, யாரு செவடியான்னு. ஏ செவடியா, அது தாடி. ஆனா நீ நல்லாவே இருக்க மாட்டேன். நன்றி கட்ட நாயே. ஆமாடி, நாங்க இல்லைன்னா அரண்மனை நீ அனாதையா கட்டி நாயே நாடோடி.
போய் கும்பிடு. அண்ணா சார் நல்லா இருக்குது, வேன் கட்டி
அடி பாவி, வான் மழையில் நான் நனைந்தால்
அண்ணா போடுங்க.
கரைஞ்சிடுமா?
தான் நனைந்தால் பாலிடமும் கரைந்திடுமா?
போடு போடு. ஆ போகாதீங்க. ஆயா பாரு, ஒன்னும் பேசிங்க பாரு ஆயா.
வான் மழையில் நான் நனைந்தால் பால்
ஏ போங்கடாங்கடா, உன் தாலி அறக்கவங்களா.
நீ எங்கே நீ இருந்தா ஒளிதான் வருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அன்னத்தில் ஆட விட்டு ஆலமரம் சாய்ந்தது. என்னோ சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து
போடு போடு கும்பிடு.
உன்னை பாவம் பார்த்து தாலி கட்டி வச்சு நல்லா இருப்ப.
போடு விட்டாரு.
நீ அரைச்சே
சந்தனமே வாசனதா மாறலையோ.
நீ அரைச்சல் சந்தனமே வாசனைத்தான் மாறலையே.
நீ அரைச்சே சந்தனமோ வாசனதா மாறலியே. தேசமின்னா கோட்டையிலே காவலனோ மீறலியே.
மாமா கவரிங்க கோல்டா?
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே.
பேசாமல் போனதென்ன பாசப்புறாவினிலே. வீசாமல் போனதென்ன பாசப்புயல் மண்ணிலே. இன்னும் சுமக்க வைத்த தாயே, என்ன தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விடலாமா?
அன்பை சுமந்து சுமந்து அல்லும் பகலும் நினைந்து.
வாடி
உக்காருமா உக்காருமா. அவ போது விடுமா, நீ உக்காருமா, உக்காருமா, விடுமா விடுமா, விடு விடு, நீ உக்காருமா.
அடி தேவடியா, பேய்க்கு மாட இறங்க நாய் கேட்டலடி
என்ன தேவடியான்ற தேவடியா
மோ நீ உக்காருமா.
நாடோடி நாயே. தெருவுல கிடக்குற நாயை கூட்டு வந்து நடு வீட்டுல வச்சு பாரு.
மோ அவள நீ உக்காருமா.
பாலை குடி எங்கேயோ போமா, தோட தோட தோடமா திண்டு துட்டு வரோம்.
நான் அதோ உக்கார. நீலாம் வெளியே வரக்கூடாது, வெளியே வராத.
யாரு? ஏய் வெளியே மானத்தை விட்டுட்டு ஈனத்தை விட்டு காரி முடிஞ்சுங்க அந்த என்னால இந்த
எங்க நம்மள தேவடி அண்ணுவாங்க, தேவடி அன்ற.
ஏ எங்கடி நாங்க மான் விட்டோம்? மான் அங்கே தான் நிக்குதா?
ஏய் ஈனத்தை மானத்தை விட்டு திரிஞ்சுங்க அந்த தேர் தெருவா.
நாங்க ஏறி விட்டோம், அதே அங்கே நிக்குதா?
கட்டிக்கிறதுக்கு கூட துணியில கீஞ்சி போற துணி கட்டி கரகாட்டாடிங்க அந்த இறந்த பொண்ணு, இந்த நாதார் பொண்ணு, இந்த பொறுக்குன பொண்ணு.
இருட்டான் கிழிஞ்சு போன துணி தானே.
போறம்போக்கு புளியா மரம், அம்போக்கு ஆல மரம்.
ஏய் கேட்டு பாரு சொல்லுவாங்க.
என்ன சொல்லாத?
அரண்மனைக்கு அதிகாரி நானு.
அன்னைக்கு நல்லா இருந்துச்சா?
என்னைக்கு என்னைக்கு?
அன்னைக்கு கொடியாந்து ஐயோ எங்க அப்பா உனக்கு எடுத்துட்டாரு, எங்க அப்பா மான மரியாதை போயிட கத்தாத.
கொய்யா சண்டை
ஐயோ
அன்னைக்கு கொடியாந்து
பாத்துங்க.
அன்னைக்கு வந்தடி வந்தடி அன்னைக்கு இருந்ததுடி.
இந்த அம்மா எங்கெங்க போச்சு, அந்த அம்மா எங்கெங்க போச்சு, அவங்க வாயிலே வரப்போகுது பாரு.
நான் வந்தேன், நான் இல்லைன்னு சொல்ல.
இப்ப பாத்துங்க எல்லாம்.
அன்னைக்கு ஆயிட்டுங்க. ஐயோ உங்க அப்பா என்ன கருப்பு வயசா, ஐயோ எங்க அப்பா கருப்பு வயசா, என்ன தாலி கட்டி வைங்கோ அப்படி இப்படி. இது அப்படி தெரியும்.
சரியான போட்டு
நான்
தேவடியா அது தேவடியா
அட்டகாசமா
நான் ஓடி வந்தனா?
நான் நீதி நானா?
நானா? ஏச்சி போ போ போ.
என்ன
போ போ போ.
இந்த வயசுல ஆனா குள்ள பையனை கட்டி நிக்கிற நீ,
பிரமாதமாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது.
ஏ இந்த வயசுல அடுத்து ஆம்பளை கூட பார்க்காதே, கேவ மேல ஆசைப்பட்டு பக்கத்துல பார்த்து தாயிர மானங்காட்டையா சக்காரத்தி.
லவ் பண்ற நீ. ஏ உங்க அழகு எடுத்து விட்டா காரி முயிறாங்கடி.
ஏ உங்க அதையே எடுத்து உன்னது அவுஜில் படி காரி முடிஞ்சு பொண்ணு கையில எடுத்து வச்சு போட்டு ஓடியாடி மானங்காட்ட பொண்ண.
டேய் போடி, அதான் ஓடியாடுற நீ. நான் என்னன்றேன், ஒரு ஒழுக்கமாகிறவன் வெளியே வந்து பேசலாம்.
நீ அதை சொன்ன தேவடியா?
நான் பத்தினி ஓடியாடுறேன்.
ஐயோ நான் பத்தி நான் உங்க சொன்னா தேவடியா?
இந்த துணி நாங்க இப்படி போட்டுக்கினேன்.
ஆ
ஐயோ நாங்க லவ் பண்ணி கிடக்குறோம்.
ஆ
எங்களை காரி காரி
எங்களை ஐயோ எங்கள்தான் ஓடியாராங்க.
போன்றாங்கடி.
ஐயோ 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 ஓடியாராங்க. முக்காடு போட்டேன் ஊர் ஊர் ஊரா லோ லோ லோன்னு திரிஞ்சு காட்டுவார். நீ
உங்க ஊர் இந்த ஊர்ல இருக்கிறான். போடி, ஏன் குள்ள பையன் கோபி வச்சுக்கிற பொண்ணு, குள்ள பையன் கோபி போடி.
ஏ யாரு? ஏ ஏ நீ தானே கோபி தூக்கி சோல்டர் மேல வச்சு மானம் கட்ட பொண்ண.
நான் சொல்ற மேல வச்சேன்.
ஆமாண்டி கோபி கோபி
இதுவும் நல்லா தான் இருக்கு.
அப்ப சொல்றா
கோபி தூக்கி சோல்டர் மேல வச்சு எனக்கு தெரியாது போட்டா
வா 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 வா
எப்படியா?
அங்க கேளுங்க. சரி ஆமாண்டி,
வா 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 வா.
யா வச்சுக்கோ.
கோபி வச்சுக்கிறேன் என்ன?
எனக்கு நடியே நீ வச்சுக்கிற தேவடியா, எனக்கு தேவடியா சொல்லாது.
அப்புறம் அப்புறம் நீ சொன்னது என்ன?
மானம் கட்ட பண்ண என்ன நீ சொல்லாத, நீ சொல்லாத.
இதெல்லாம் நமக்கு தான்
அடியா 40 அப்படி ஆம்படி அவங்க அம்மா குட்டில குதிரை வண்டி ஓட்டம்.
நான் அடி போடி, அவங்க ஒரு ஆம்படி அவங்க அம்மா மூஞ்சில குதிரை வண்டி ஓட்டம்.
எங்க கை வச்சா
நீ என்ன பண்ணிருந்த?
கொல்ல பையனை வச்சுக்கிறேன் நான். கொல்ல பையனை, கொல்ல பையனை நான் வச்சுக்கிறேன்னா இட்டு போய் நான் கழுவி தான் ஒண்ணு அவனை.
சத்தியமா அடிக்க மாட்டேன், சத்தியம். வாடா தபா, நீ வரலன்னா அப்புறம் கேஸ் ஆகும்.
சொல்லு, ஏற்கனவே கேஸ் தானே. சொல்லு, ஏற்கனவே கேஸ் தானே.
இல்ல நீ இரு, கசங்கசலாம் இல்லை எங்களுக்கு, கசலாம் எங்களுக்கு தெரியும்.
ஏய் என்னடா கூப்பிட்டு ஓடியாரு நீ? அது மாதிரி நாளைக்கு நீ ஹாஸ்பிட்டல் வர மாட்டேன். ஏய்
நான் தூக்கி வச்சுக்கணும் பண்ண அடிப்போம்.
ஏ சோல்டர் மேல தூக்கி வைடியே, முன் பக்கம் திருப்பி,
ஏன் எங்கடா எங்க கை வைக்கிற?
முன் பக்கம் திருப்பி சோல்டர் மேல தூக்கி வை.
நான் சோறு மேல வைக்கிறேன்.
நான் தூக்கி வைக்கிறேன் வாடி.
ஏன் ஏன் நீ கேட்கற?
ஏய் ஏய் வாடி.
ஏன் ஏன் ஏய் நீ ஏன் பிடிக்கிற?
ஏய் வாடி.
உர்றிய உர்றிய உர்றிய.
ஏய் ஒரு ஒரு ஏய் ஒரு ஏய் ஒரு
ஏய் பாவிங்களா,
அடி தேவடியா ஒரு.
ஐயா.
அடி பாருங்களே.
அடித்தா.